வணக்கம் நண்பா, நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறது ஸ்ரீ கணேஷ் இயக்கத்துல வெளிவந்திருக்கிற த்ரீ பிஹெச்கே இந்த படத்தோட மூவி ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட ஒன் லைன் எடுத்துக்கிட்டோம்னா சித்தார்த், சரத்குமார், மீதா, தேவயானி இவங்க நாலு பேரும் ஒரு மிடில் கிளாஸ் லைஃப் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்களோட கனவு, கோல், லட்சியம் எது வேணாலும் சொல்லிக்கலாம், ஒரு சொந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிறது தான். இது எப்படி இவங்க அச்சீவ் பண்ணாங்க, இது நடுவுல பல தடைகளை தாண்டி எப்படி இவங்க வீடு வாங்கினாங்கிறத படத்தோட மீதி கதையா இருந்தது. Siddharth school portion, college portion, work போறதுன்ட்டு மூணு விதமான அழகான டிரான்ஸ்ஃபர்மேஷன் படத்துல வந்துட்டு கொடுத்துருக்காரு. அவரு ஒவ்வொரு வாட்டியுமே ஃபெயில் ஆகும் போது ஆகட்டும், ஜாப் கிடைக்காம இருக்கும் போது ஆகட்டும், ஸோ ஒரு ஃபெயிலியர் சுச்சுவேஷனை சந்திக்கிறது வந்துட்டு அழகா வந்துட்டு எமோட் பண்ணியிருந்தாரு. அவருக்குன்னு இருக்கிற சைத்ராவோட சின்ன லவ் அப்படிங்கிறதுல எல்லா சீன்ஸுமே வந்துட்டு அழகாவே வந்துட்டு பண்ணியிருந்தாரு. படத்துல சித்தார்த்தோட பெஸ்ட் சீன் நான் சொல்றது, சைத்ரா பார்த்துட்டு நடு ரோட்ல நைட்டு ஒரு வாக் ஒன்று போவாரு. ஸோ அப்போ சைத்ரா வந்துட்டு நல்ல வேளை நாளைக்கு உன்னோட என்கேஜ்மெண்ட்ல முன்னாடி நாளே வந்துட்டு ஒன்று பார்த்தேன், அப்போ இதனால தான் இந்த வாக்குங்கிறது கிடைச்சது அப்படின்னு சொல்லும் போது சித்தார்த் வந்துட்டு ஒரு இடத்துல வந்துட்டு அப்படியே என்ன பேசணும்னே தெரியாம நெஞ்சு ஃபுல்லா ஒரு பாரம், அப்படியே ஒரு கண் கலங்குற மாதிரி ஒரு மொமெண்ட் இருக்கும். சூப்பரா வந்துட்டு பண்ணியிருந்தாரு. காலேஜ்ல சித்தார்த்தோட ஃப்ரெண்டா வந்துட்டு ஒருத்தர் வருவாரு. ஸோ அவரோட போர்ஷன் நீட்டா வந்து பிரசன்ட் ஆயிருந்தது. செலக்ட் ஆவாருன்னு சித்தார்த் நினைச்சிட்டு இருந்தோம்னா, ஆனா அந்த ஃப்ரெண்டு செலக்ட் ஆன அந்த ஒரு மொமெண்ட் சூப்பரா இருந்தது. ஆனா இன்டர்வியூரா ஆவுடி அப்பன் வந்துட்டு வந்திருப்பாரு. ஸோ அவரோட ஸ்கிரீன் ஸ்பெஷல் திடீர்னு பயங்கரமா இருந்தாலும் அவர் கொடுக்கப்பட்டிருந்த டப்பிங் வாய்ஸ் வந்துட்டு சுத்தமா செட் ஆகவே இல்லை. படத்தோட ஹீரோயின் சைத்ரா. சைத்ரா சித்தார்த்துக்கான ஸ்கூல் போர்ஷன் ஒரு ரெண்டு மூணு ஷார்ட்ஸ் சூப்பரா வந்துட்டு இருந்துச்சு. தென் அவங்கள துணிக்கடையில பாக்குறது, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நைட் ரோட்ல வந்துட்டு ஒரு வாக், இது எல்லாமே வந்துட்டு ரொம்ப அழகா வந்துட்டு பண்ணியிருந்தாங்க. சரத்குமாருக்கும் சைத்ராக்கும் பேச்சுவார்த்தை இல்லாத ஒரு சமயத்துல சரத்குமார் ரோட்ல நிக்கிற சீன் பார்த்துட்டு வாங்க நானும் வீட்டுக்கு தான் போறேன் அப்படின்ட்டு அந்த கேட்கறது, அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து அழுகுற மாதிரியான சில காட்சிகள் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஸ்கூல் போர்ஷன்ல சித்தார்த்துக்கு வந்துட்டு ஏய் விட்றா பாத்துக்கலாம் அப்படின்ட்டு மோட்டிவேட் பண்றதுக்கு ஒரு கையை வந்து ரெண்டு கை பிடிப்பாங்க. தென் அதே இது வந்துட்டு அப்படியே வந்துட்டு ரோட்ல சித்தார்த் ப்ரொபோஸ் பண்ணதுக்கு அப்புறம் திரும்ப அந்த கையை பிடிக்கிற அந்த ரெண்டு காட்சிகளுமே வந்துட்டு அழகா வந்துட்டு எடுத்திருந்தாங்க. சித்தார்த்தோட தங்கச்சியா மீதா வந்துட்டு பண்ணியிருந்தாங்க. ஸோ மீதாவோட ரோல்ல அந்த கனகச்சிதமா பொருத்திருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுல இந்த ஃபேமிலியில ஒருத்தங்களா அது சரத்குமார் தேவயானியோட பொண்ணாவும் சரி சித்தார்த்தோட தங்கச்சியாவும் சரி நீட்டான ஸ்கிரீன் பிரசன்ஸ் வந்துட்டு கொடுத்திருந்தாங்க. முக்கியமா சொல்ல போகணும்னா வீடு வாங்குறதுக்கு நம்மகிட்ட எவ்வளவு காசு இருக்கு, எவ்வளவு தேவைப்படுதுன்னு ஒரு பிளானிங் வந்துட்டு போடுவாங்க. அதுல இருந்து ஆரம்பிச்சு இவங்க டென்த் பாஸ் ஆனதுக்கு அப்புறம் இதே ஸ்கூல்ல நான் கண்டினியூ பண்ணிக்கிறேன், எனக்கு பிரைவேட் ஸ்கூல் வேண்டாம், நான் இதுலயே நல்லா படிக்கிறேன், அப்பாவுக்கு வந்துட்டு கஷ்டத்தை கொடுக்க வேணாம்னு சொல்ற சீன்ஸ்ல ஆகட்டும், அவங்க கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் ஹஸ்பண்டோட ஒரு ஃபைட் ஒன்று வரும். அதுல ஹஸ்பண்ட் மண்டையை பொழந்துட்டு இங்க வீட்டுக்கு வந்துருவாங்க. ஸோ அந்த சீன்ல என்னதான் நடந்ததுன்னு கேட்கும் போது டைனிங் டேபிள் உட்காந்துட்டு அவங்க ஒரு லென்த் ஒரு சீன் இருக்கும். அந்த சீன் முடியும் போது ரொம்ப கத்தி ஒரு அழுகிற மாதிரியான ஷார்ட்ஸ் இருக்கும். இது எல்லாமே வந்துட்டு ரொம்ப அழகா சூப்பரா வந்துட்டு பண்ணியிருந்தாங்க. சரத்குமார் தேவயானி இவங்க ரெண்டு பேர்த்தோட காம்போ சூரிய வம்சத்துக்கு அப்புறம் பார்க்கும்போது ரொம்ப சூப்பரா வந்துட்டு அமைச்சிருந்தாங்க. என்ன அந்த சூரியத்துல மாதிரி ஒரு சாங் ஒன்று வச்சிருக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணமாக தான் இருந்தது. இது மட்டும் இல்லாம சரத்குமாரோட ஓனரோட பொசிஷனுமே வந்துட்டு ரொம்ப சூப்பரா வந்துட்டு பண்ணியிருந்தாங்க. சரத்குமார் கம்ப்யூட்டர் பார்த்தாலே டென்ஷன் ஆகுறது, ஒரு கட்டத்துக்கு மேல அவரே டேலி கத்துக்க ஆரம்பிச்சது. இந்த கல்யாண டே அப்போ வந்துட்டு பசங்க கூட்டு போய் சர்ப்ரைஸ் பண்றதுன்ட்டு நீட்டான வந்துட்டு ஃபேமிலி போர்ஷன்ஸ் எல்லாம் வந்துட்டு அமைச்சிருந்தாரு ஸ்ரீ கணேஷ். முக்கியமா இவங்க எல்லாரும் சேர்ந்து வாடகை வீடு வந்துட்டு தேடுவாங்க. அதுல ஒரு வீடு செட் ஆகாம இன்னொரு வீடு ஓனர் செட் ஆகாம திடீர்னு இன்னொரு வீட்டுக்கு போய் அந்த மடத்தண்ணிலாம் வீட்டுக்குள்ள வந்து கடைசியா வந்துட்டு சிட்டி அவுட்டர்ல ஒரு வீடு வந்துட்டு பார்ப்பாங்க.
இந்த வீடு இந்த படத்துல வந்துட்டு ஒரு மெயின் கேரக்டர் வந்துட்டு ப்ளே பண்ணியிருக்கு. சரத்குமாருக்கும் சித்தார்த்துக்கான காம்பினேஷன் சீன்ஸ்ல சித்தார்த் என்னால வந்துட்டு எவ்வளவு எஃபர்ட் போட்டுமே பாஸ் ஆக முடியல, நான் டியூஷன் போகணும்னு ஆசைப்படுறேன், மாசம் ஆயிரம் ரூபான்னு சொல்லும் போது இப்போ வீடு கட்டுறதுக்கான பிளான்ல வந்துட்டு அவங்க ஒரு பட்ஜெட் போட்டு சேர்த்து வச்சிட்டு இருக்காங்க. சரி ஃபர்ஸ்ட் வேணாம்னு சொன்னவர் அதுக்கப்புறமேட்டு சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு பையனை வந்துட்டு டியூஷனுக்கு ஜாயின் பண்ணி விடுறது. பாஸ் ஆயிருந்தாலும் பார்டர்ல தான் பாஸ் ஆயிருப்போம், ரொம்ப கம்மியான மார்க். இதை தெரிஞ்சுக்கிட்டு நீ ஆசைப்பட்ட மெக்கானிக்கல் இன்ஜினியர் நான் படிக்க வைக்கிறேன், எவ்வளவு டொனேஷன் ஆனாலும் சரி ஃபர்ஸ்ட் வந்துட்டு வீட்டுக்கு இருக்கிற பிளானை தள்ளி வச்சிருவோம், உன்னோட படிப்பு தான் முக்கியம், உன்னோட ஃபியூச்சர் தான் முக்கியம்னு சேர்த்து விடுவாங்க. இதுக்கு அடுத்தது வீட்டுக்கான ஒரு ப்ராசஸ்ல இந்த மாதிரி காசு வந்துட்டு செலவாயிட்டே இருக்கும். ஸோ அதனால கூட பிறந்த அண்ணன்கிட்டே கடை கேட்போம் அப்படின்ட்டு போயிட்டு கேட்கும் போது சரி எதை நம்பி கடன் கொடுக்குறது, உனக்கு வயசாயிருச்சு, ஸோ எதை நம்புறதுன்னு கேட்கும்போது என் பையன் இப்போ வந்துட்டு காலேஜ் முடிச்சிருவான், ஸோ அவன் கேம்பஸ்ல செலக்ட் ஆயிருவான்னு சொல்லும்போது கேம்பஸ் செலக்ட் ஆன அப்பாயின்மெண்ட் ஆர்டரோட நான் உனக்கு கடன் தருவேன் அப்படின்றாங்க. அந்த இடத்துல வந்துட்டு சித்தார்த் ஃபெயில் ஆன ஒரு சுச்சுவேஷன்ல சரத்குமார் சித்தார்த் வந்துட்டு ரொம்ப அழகா வந்துட்டு ஹேண்டில் பண்ணிருப்பாரு. ஸோ ஏதோ கிடைக்கிற வேலையை வந்து சித்தார்த் பார்த்துட்டு இருக்கும்போது கவர்மெண்ட் எக்ஸாம் படி அப்படின்னு சொல்லிட்டு அவனை மோட்டிவேட் பண்ணதாகட்டும், கிளைமேக்ஸ்க்கு கொஞ்சம் முன்னாடி சித்தார்த் என்னோட வந்துட்டு ஒரு விருப்பத்தில் விடுங்க, திரும்ப லைஃப் ரீஸ்டார்ட் பண்றேன்னு சொல்லும் போது ஸோ அப்போ வந்துட்டு சரத்குமார் எடுக்கிற ஒரு விஷயமாகட்டும், இது எல்லாமே வந்துட்டு பார்த்து லைஃப்னா வந்துட்டு ஃபியூச்சர்னா ஒரு பயப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு திடீர்னு வந்துட்டு ஒரு மொமெண்ட்ல வந்துட்டு ஓகே அவங்க இஷ்டப்பட்டதை பண்ணட்டும் அப்படின்னு வந்துட்டு எடுக்கிற அந்த ஒரு கால் நல்லாவே இருந்தது. யோகி பாபு படத்துல கேமியோ பண்ணிருக்காரு. வரக்கூடிய ரெண்டு சீன்ஸ்ல காமெடி நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்தது. படத்தோட மியூசிக் அம்ரித் ரொம்ப வந்துட்டு நல்ல மியூசிக் வந்து கொடுத்திருந்தாரு. படத்துல ரெண்டு படங்கள் நல்லாவே இருந்தது. ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணது கடைசி கிளைமேக்ஸ்ல வந்துட்டு ரொம்ப அழகா வந்துட்டு யூஸ் பண்ணியிருந்தாங்க. படத்தோட பின்னணி இசை வந்துட்டு கேட்க அற்புதமா இருந்தது. சினிமாட்டோகிராஃபி சூப்பரா வந்துட்டு இருந்தது. இந்த படம் இந்த ரெண்டாயிரம் காலகட்டத்துல வந்து ஸ்டார்ட் ஆகும். அப்ப ரெண்டாயிரத்தி ஏழுன்னு காட்டும் போது ஒரு மல்லிகை கடையில ஏர்செலோட அந்த மொபைல் கார்டு வந்துட்டு தொங்கிட்டு இருக்கும். அதை நான் நோட் பண்ண நல்லா இருந்தது. சித்தார்த்துக்கும் மீதாக்கும் நடக்கக்கூடிய மேரேஜ் வந்துட்டு ஸ்கிப் பண்ணிருப்பாரு டைரக்டர் அழகா. ஸோ அது எதுக்கு காட்டிக்கிட்டு அப்படின்ட்டு அந்த சீனை வந்துட்டு கடந்து போயிருப்பாங்க. மேரேஜ்னு பேசுவாங்க, திடீர்னு கட் பண்ணோம் அப்படின்னா என்கேஜ்மெண்ட் வந்து மேரேஜ்னு வந்துட்டு வந்திருக்கும். சித்தார்த்துக்குலாம் வந்துட்டு டைரக்டா போட்டோ அந்த மேரேஜோட போட்டோவே வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு அழகா மேரேஜ் சீன்ஸ்ல வந்துட்டு அவாய்ட் பண்ணது நல்ல விஷயமா இருந்தது. ஆனா என்னோட ஒரு இது என்னன்னா மீதாக்கு அவங்க ஹஸ்பண்ட் நடக்கக்கூடிய சண்டையை வாய்ஸ் ஓவர் வந்துட்டு சொல்லியிருப்பாங்க. அந்த எமோஷன் அப்படிங்க எனக்கு வந்துட்டு பெருசா வந்துட்டு கன்வே ஆகல. அது சீன்ஸா வச்சிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்துட்டு பயங்கரமா இருந்திருக்கும். இந்த படத்தில் நெகட்டிவ் இருக்கு, அதை நான் சொல்ல தான் வந்துட்டு போறேன். ஆனா இந்த படம் வந்துட்டு தாராளமா எல்லாருமே ஃபேமிலியோட போயிட்டு ஒரு வாட்சபிளான மூவியா தான் இருந்தது. அதை நான் இப்பயே வந்துட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். படம் முடிஞ்ச வரையும் வந்து ஒரு மன நிறைவோட வந்துட்டு வெளியே வருவீங்க. படத்துல குறைன்னு கேட்டீங்க அப்படின்னா ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் இருக்கு படத்துல. ஃபர்ஸ்ட் இந்த வீடு கட்டுறதுக்கு எவ்வளவு அமௌண்ட் தேவைன்னு சொல்லுவோம், பதினஞ்சு லட்சம். இவங்க கையில இருக்கிறது வந்து ஏழரை லட்சம் தான், பாதிக்கு பாதி தான் இருக்கு. இப்போ அமௌண்ட் சேர்த்தணும்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரு பிளான்ல வந்துட்டு போடுவாங்க. ஒரு கட்டத்துல வந்து அந்த பதினஞ்சு லட்சத்தை சேர்த்திடுவாங்க. ஆனா சேர்த்ததுக்கு அப்புறம் வந்துட்டு நமக்கே அது வந்து தெரியும், இவங்க சேர்த்ததுக்கு ஒரு ரெண்டு வருஷம் கிட்ட ஆயிருக்கும். அப்போ அது இருபத்தஞ்சு லட்சமா மாறிடும், ரேட் ஏறிடுச்சு. திரும்ப இப்போ இருபத்தஞ்சு லட்சத்துக்கு ஹவுஸ் லோன் போடணும். இந்த லோனை போட்டா சித்தார்த் வந்துட்டு கம்மி மார்க் எடுத்ததுனால அவனை தூக்கிட்டு போயிட்டு டொனேஷன் கொடுத்து ஒரு காலேஜில் சேர்த்தணும். இப்போ டொனேஷனுக்கு பாதி பணம் போயிடும். இதுக்கப்புறம் போயிட்டு பணத்தை சேர்த்துனாங்க அப்படின்னா சரத்குமார் ஹார்ட் அட்டாக் வந்துடும். அதுக்கு இருந்த மொத்த பணமும் போயிடும். இதுக்கப்புறம் ஹவுஸ் லோன்லாம் போட்டு வீடு வாங்கலாம்னு பார்த்தாங்க அப்படின்னா பொண்ணுக்கு ஒரு வரன் வந்துடும். அதை இருபத்தஞ்சு லட்சம் வந்துட்டு செலவு பண்ணி அந்த கல்யாணத்தையும் பண்ணுவாங்க. இதுக்கடுத்து சித்தார்த்துக்கும் கல்யாணம் நடக்கும். இதுல வந்துட்டு எவ்வளவு செலவாச்சு என்னன்னு காட்டியிருக்க மாட்டாங்க. ஆனா ஒரு கடத்துல ஹவுஸ் லோன் அப்படிங்கிறது வந்துட்டு அப்ரூவ் ஆயிரும். அப்பாடான்னு இருக்கும் போது சித்தார்த் எனக்கு இந்த லோன் வேணாம் அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணிடுவாரு. இப்போ மட்டும் நான் இந்த லோன் எடுத்துட்டுனா அடுத்து இருபத்தஞ்சு வருஷம் எனக்கு பிடிக்காத வேலையை பார்த்துட்டு இருக்கணும். இப்போ இருந்து நான் லைஃபை ரீஸ்டார்ட் பண்றேன், எல்லா கோட்டையும் அழிங்க, நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து படிக்கிறேன்ட்டு திடீர்னு மெக்கானிக்கல் வந்துட்டு ஜாயின் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிருவாரு. ஸோ ஒரு கடத்துல மெக்கானிக்கல் படிச்சிட்டு இருப்பாரு. இந்த சைடு வந்துட்டு சைட் பை சைடு வந்துட்டு அந்த ஒர்க்குமே வந்துட்டு பண்ணிட்டு இருப்பாரு.
ஸோ இவர் லைஃப்பை ரீஸ்டார்ட் பண்ணி திரும்ப வந்துட்டு ஒரு வீடுங்கிறது வந்துட்டு எப்படி வாங்கினாங்க அப்படிங்கிற வரைக்குமே வந்துட்டு கஷ்டங்கள் மேலே கஷ்டங்கள் மேலே அடுக்கி கொண்டு போயிருந்தாங்க. அது ஒரு ஆர்டிஃபிஷியலாக இருந்த மாதிரி இருந்தது. ஒரு கஷ்டம் ரெண்டு கஷ்டம் ஓகே, ஒரு ரெண்டு மணி நேரம் வந்துட்டு கஷ்டத்தையே காட்டுவோம், அடுத்த ஒரு இருபது நிமிஷத்துல வந்துட்டு ஒரு ஹார்ட்ஃபுல்ட்டாக வந்துட்டு படத்தை முடிப்போம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு இந்த படம் வந்துட்டு ஃபீல் ஆயிருந்தது. எதனால ஆர்டிஃபிஷியலாக இருக்குன்னு சொல்றேன்னா, நடுவுல ஒரு சீன்ல சரத்குமார் தன்னோட பிரதர்கிட்ட போயிட்டு கடனா அமௌண்ட் கொடு, இந்த மாதிரி எங்களுக்கு வீடு வாங்கணும்னு சொல்லும் போது எதை நம்பி நான் வந்துட்டு காசு கொடுப்பேன், உனக்கு வயசாயிருச்சு அப்படின்னு சொன்னோடனே என் பையன் வந்துட்டு கேம்பஸ் இன்டர்வியூ போயிருக்கான், ஸோ செலக்ட் ஆயிருவான், அவன் பே பண்ணுவான், நல்ல கம்பெனிக்கு வந்துட்டு போயிடுவான்னு சொல்லும் போது சரி அப்பாயின்மெண்ட் லெட்டர் வாங்கட்டும், அதுக்கப்புறம் உனக்கு வந்துட்டு கடனாக அந்த அமௌண்ட் கொடுக்குன்னு சொல்லிடுவாங்க. ஸோ அந்த இன்டர்வியூல வந்துட்டு ஃபெயில் ஆயிருப்பான். அதுக்கப்புறமேட்டு ஃப்ரெண்டு மூலியமா வந்துட்டு அவனுக்கு ஒன்றும் ஒரு ஜாப் வந்து கிடைச்சிரும். ஸோ அந்த ஜாப் கிடைச்சதுக்கப்புறம் ஏன் அவங்க அண்ணன் போயிட்டு இப்போ பேசியிருக்கலாம்ல, உடனே வந்துட்டு அமௌண்ட் வந்துட்டு வீடை வாங்கியிருக்கலாம். ஆனால் படம் அங்கேயே வந்துட்டு முடிஞ்சிருக்கும். இதுக்கப்புறமேட்டு எப்படி இவங்க வந்துட்டு பிரச்சனை அடுக்குவாங்க, அதனால அந்த சீனை அப்படியே வந்து ஸ்கிப் பண்ணிட்டாங்க. சரி, பொண்ணுக்கு இருபத்தஞ்சு லட்சம் செலவு பண்ணி கிராண்டா அந்த கல்யாணத்தை பண்ணி வச்சுமே பொண்ணோட லைஃப் ஹாப்பியாக இருந்தது. கிளைமேக்ஸ் வந்து சட்டன் முடிஞ்ச மாதிரி இருந்தது. அது இன்னும் கொஞ்சம் வந்துட்டு எனக்கு ஃபீலாக வந்துட்டு இருந்திருக்கலாம். பட் ஹார்ட் ஃபெல்ட்டாக வந்துட்டு எனக்கு ஒரு மனநிறைவான ஒரு படமாக இருந்தது. இந்த குறைகள்லாம் தவிர்த்துட்டு தாராளமாக ஃபேமிலியாக போயிட்டு ஒரு மஸ்ட் வாட்சபிளான மூவியாக இந்த படம் வந்து இருந்துச்சுன்னு தான் சொல்லி ஆகணும். எல்லாத்தோடையுமே வந்துட்டு வீடு வாங்கணும்னு அந்த கனவோட இருப்பீங்க, அவங்களோட வந்துட்டு ரொம்ப ரிலேட்டபிளாக கனெக்டபிளாக வந்துட்டு இந்த படம் வந்துட்டு இருந்துச்சு. நீங்க இந்த த்ரீ பிஹெச்கே பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி போச்சு நம்மளோட கமெண்ட்ஸ் தெரிவித்துருங்க. நன்றி, வணக்கம்.